DANTV நேயர்களுக்கு இனிய அழகான காலை வணக்கம். அழகு உளவியலிலே மனிதனுக்கு மிகவும் மகிழ்ச்சியை தருகின்றது உண்டு. அதில் ஒரு தத்துவம் சொல்வார்கள், உலகில் நாம் விரும்பும் அத்தனையும் இருமுறைதான் அழகாக தெரியும். ஒன்று அடைவதற்கு முன்பு, இரண்டாவது இழந்ததன் பின்பு என்பார்கள். ஆக மனித வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்குவதும் இன்பமாக்குவதும் பசுமை நிறைந்த நினைவுகளை மீட்பதும் அது ஒரு மகிழ்ச்சிக்குரியது. அது அழகு, அழகியல் உணர்வினூடாக எழுச்சி வருகிறது. அப்போ நீங்கள் நாங்கள் எல்லோருமே இந்த அழகை ரசித்தல். அப்ப பாருங்க, சாதாரண மனிதன் அழகான பொருட்களை விரும்புவான். ஆனால் அதை ஆழமாக நேசிக்கின்றவன் அழகையே விரும்புவான். ஆக அழகு என்ற எண்ணக்கரு எங்கள் ஒவ்வொருவரிலும் பல்வேறு விதமான தாக்கங்களையும் செல்வாக்கையும் ஏற்படுத்தி நிற்கின்றது. அந்த வகையிலே அழகை ரசித்தல், பாருங்க, ரசிக்கின்ற செயல்முறை ஒரு உளவியல் செயல்முறை. அப்போ நாங்கள் ஒரு அழகியல் உணர்வை, ஒரு நாடகத்தை, ஒரு கவிதையை, ஒரு பாடலை நாங்கள் ரசிக்கின்ற பொழுது மகிழ்ச்சி அடைகிறோம். அந்த ரசனை ஆத்மார்த்தமாக எங்களுடைய மூளையை, எங்கள் உள்ளத்தை மிகவும் சிறப்பாக ஒரு ஆளுமையை நோக்கி, ஆளுமை வளர்ச்சியை நோக்கி கொண்டு செல்லும். ஆக பொழுதுபோக்குகளிலே நேரம் கிடைக்கின்ற பொழுது இந்த அழகியல் உணர்வை நாங்கள் மெருகூட்ட வேண்டும் என இப்போ உளவியல் ஆய்வுகள் சொல்கின்றன. ஆக அழகியல் உணர்வுகளை எவ்வாறு மெருகூட்டலாம்? ஒன்று, அழகியலை பார்த்து இந்த கலை நிகழ்ச்சிகளை ரசித்தல். இன்னொன்று, நாங்களே கலை நிகழ்ச்சிகளை செய்தல், நாடகம் நடித்தல், பாடுதல், ஆடுதல், நடனமாடுதல், பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு. ஆக இசை நிகழ்ச்சி, இசை உபகரணங்களை பயன்படுத்துதல். ஆக இன்று குழந்தை பிறந்ததில் இருந்தே இசையால் வசமாக என்ன உள்ளம் எது. அப்போ அந்த வகையில் முன்பள்ளியில் பாடசாலை கல்வி முறையில எல்லாம் இந்த அழகியல் உணர்வினூடாக ஆளுமை விருத்தி, மற்றது உளச்சமநிலையை ஏற்படுத்தல், மகிழ்ச்சியாக இருத்தல், சந்தோஷமாக இருத்தல் என்ற செயன்முறை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது வீடுகளை நோக்கியும் செல்ல வேண்டும். அப்போ உங்களோட வீட்டிலையும் ஃப்ரீயான நேரத்தில் ஒரு நல்ல மியூசிக்கை போடுறது பாருங்க. சில அலுவலகங்களில் இந்த மியூசிக்கை போடுவார்கள். மன அழுத்தம் குறையும், மகிழ்ச்சியாக வேலை செய்யலாம், உற்சாகமாக இருக்கலாம், மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற மனப்பாங்குகள் எங்களை அறியாமலே எங்களுக்கு ஏற்படும். ஆக உங்களோட வீடுகளில் இந்த அழகியல் ரசனை உள்ள செயற்பாடுகள் பாருங்க. உங்களோட வீட்டில் பெயிண்டிங் கூட உங்களோட உள்ளத்தை விருத்தியாக்கும். கடுமையான சிவப்பு அடிச்சுட்டா அந்த அறைக்கு இருக்க இயலாது, அந்த அறைக்கு இருந்து படிக்க இயலாது. நாங்கள் பாடசாலையெல்லாம் ஒரு மென் பச்சை பாருங்க. இது அழகியல், இது உளவியல், இது எங்களை ஆற்றுப்படுத்துகின்றது மனிதர்களை. அப்ப இந்த அழகியல் உணர்வுகள் மனித உள்ளத்தை ஆற்றுப்படுத்தலோடு துன்பங்களில் இருந்து அவர்களை காப்பாற்றுகின்றது என்ற இப்ப உளவியல் ஆய்வு முடிவுகள் வந்திருக்கின்றன. அப்ப நாங்கள் எல்லோருமே இந்த அழகியல் உணர்வுகளை ரசிக்கின்றதும் அழகியல் உணர்வுகளை வெளிப்படுத்துகின்றதும் ஆன செயற்பாடுகளுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்ற வகையில் பல செயற்பாடுகளை நாங்கள் செய்து மகிழ்ச்சியோடு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.